ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம pallavaram சந்தையிலேருந்து வாங்கின ஐட்டம்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேர் கேட்டு தான் நிறைய பொருள் வாங்கினேன். ஸோ எனக்குன்னு வாங்கின திங்ஸை நான் தனியாக வச்சுருக்கேன். இப்போ சப்ஸ்கிரைபர் கேட்ட பொருள் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு காமிச்சிடுறேன் நான் இந்த வீடியோவில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு cassettes வந்து வாங்கியிருந்தேன் நான். இது சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு. ஸோ இது யூஸ்வலாக வந்து நம்ம எப்படி பார்க்கணுன்னா அவுட்டர் கவர் பார்க்கக்கூடாது. ஓகே, ஸோ அவுட்டர் கவரில் வந்து நம்மளுக்கு மோஸ்ட்லி ரெக்கார்டட் கேசட்னா ஏதோ ஒரு நம்மளுக்கு சம்மந்தம் படாத சாங்ஸ் தான் இருக்கும். பட் நம்ம வந்து இதை எடுத்து நம்ம புதுசாக ரைட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ எப்போவுமே வந்து அவுட்டர் கவர் பார்த்து நம்ம வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா சிலது நல்லாவும் இருக்கும், சிலது வந்து தேஞ்சு போயும் இருக்கும். இது ஏன்னா நிறைய cassettes வந்து ஒன்றோட ஒன்று போடும்போது அது வந்து ஒன்றோட ஒன்று தேஞ்சு ஒரு மாதிரி அழுக்காக இருக்கும். இப்போ நம்ம யூஸ்வலாக வந்து cassette பார்க்கணுன்னா அதை எடுத்து உள்ளே பார்க்கணும் நம்ம. இப்போ இந்த கேசட்லாம் பாருங்கள் என்ன கண்டிஷனாக இருக்குன்ட்டு. ஸோ இதுதான் வந்து ரியல் நம்ம வந்து செக் பண்ண வேண்டியது. ஸோ இதெல்லாம் வந்து சூப்பராக ரெக்கார்ட் பண்ணால் நல்ல குவாலிட்டியில் இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து டிடிகே டிரான்ஸ்பரண்ட் டைப்பு. இதுலேயே வந்து நம்மளுக்கு இப்போ இது வந்து டிரான்ஸ்பரண்ட் 90 மினிட்ஸ் இது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாக் டைப். இது வந்து கொஞ்சம் பாப்புலரான இதுதான். இது பாருங்கள், கவர் பாருங்கள், ஒரு மாதிரி தேஞ்சு போயிருக்கு. பட் cassette பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி தான் கண்டிஷன் பார்த்துட்டு எடுக்கணும் நம்ம. இது வந்து நல்லா ரெக்கார்ட் பண்ணால் நல்ல குவாலிட்டியில் வரும் இது. ஸோ குயிக்காக காமிச்சிரு. இதுவும் பாருங்கள் சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. பார்த்தீங்களா டி இதெல்லாம் வந்து 90 மினிட்ஸ். 90 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் ரேர் தான், பரவாயில்ல. இந்த சப்ஸ்கிரைபருக்கு நல்லாவே கிடச்சிருக்கு லக்கு. நிறைய இது வந்து 90 மினிட்ஸாக கிடச்சிருக்கு. ஸோ இதுவும் பாருங்கள் 90 மினிட்ஸ் தான், நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இது வந்து 60 மினிட்ஸ். பட் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. எனக்கே ஆசையாக இருக்குது. பட் என்ன பண்ணுறது, நம்ம கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம் சப்ஸ்கிரைபருக்கு. ஸோ அதனால் இது வந்து மெல்ட்ராக். ஸோ மெல்ட்ராக் ஒன்று வாங்கலாம். இது வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. So Meltrac I think Indian பிராண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நல்ல கண்டிஷனில் இருந்தது. சார் ஒய் not இதையும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு. பட் ஆக்சுவலாக வந்து இது எனக்குன்னு எடுத்தேன் நான். பட் அவர் ஃபுல் கவுண்ட்டும் வேணும்னு கேட்டார். நான் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன். அவர் ஆக்சுவலாக 12 தான் கேட்டிருக்காரு. சப்போஸ் ஜாஸ்தி இருந்ததுன்னா அந்த மெல்ட்ராக் மட்டும் நான் எடுத்துப்பேன். ஸோ இதுவும் பாருங்கள், பிளாக் டைப் cassette தான், சூப்பராக இருக்குது பாருங்கள் கண்டிஷனு. இது வந்து டிரான்ஸ்பரண்ட் டைப்பு. இது வந்து செம்ம கண்டிஷனாக இருக்குது. ஃபைனலாக ஒரு cassette. இது வந்து டிரான்ஸ்பரண்ட் 90 மினிட்ஸ், சூப்பராக இருக்குது. ஓகே, ஸோ சப்ஸ்கிரைபர் லக்கி, உங்களுக்கு வந்து நிறைய 90 மினிட்ஸ் கேசட்டும் நல்ல கண்டிஷனில் வந்து கிடச்சிருக்கு. இன்னமும் இருந்தது. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா, போன வாரம் சந்தை வீடியோ பார்த்தீங்கன்னா, ஐ மீன் போன வாரம் இல்லை, ஒரு 2 நாள் முன்னாடி போட்ட அந்த 25th video, அதில் வந்து அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு பாருங்கள். அது ஸ்டில் வச்சிருப்பார் அவர். வேணுன்றவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம அடுத்த ப்ராடக்ட்டுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து இந்த வாக்மேன் தான். ஸோ இது வந்து ரெக்கார்டிங் சப்போர்ட் கிடையாது, வெறும் பிளேபேக் அண்ட் இது மட்டும்தான். ப்ளஸ் இதில் வந்து இந்த கண்ட்ரோல்ஸ் எல்லாம் கூட வச்சுருக்காங்க. பேஸ், mid range, treble. கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவலைசர் மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு 3 பேண்ட் ஈக்குவலைசர், ஆமாம் 3 பேண்டு கிராஃபிக் ஈக்குவலைசர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. வால்யூம் கண்ட்ரோல் இது, அண்டு சீரியல் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இது எடுக்கும் போதே வந்து உள்ள பேட்டரியோடு இருந்தது. But battery I think melt ஆகலை, ஐ மீன் இதாகலை. பட் ஆனால் கண்டிஷன் வந்து போயிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப பேட் இதில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்ம ஒரு பேட்ரி போட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதை தூக்கி தூர போட்டுடணும், இல்லாட்டி ரிஸ்க் இது. ஓகே, பட் உள்ளே வந்து செக் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் இருந்தது. வேறு எதுவும் ஃபால்ட் இருக்க மாதிரி தெரியல. பிஞ்ச் ரோலர்லாம் பாருங்கள், நல்ல புது கண்டிஷனாகவே இருக்குது. ஹெட்டும் வந்து நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. ஸோ நான் வந்து பேட்ரி போட்டுட்டு cassette போட்டு பார்க்குறேன். இன்கேஸ் சுற்றிச்சுன்னா நம்ம வந்து ஹெட்ஃபோன் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஒர்க் ஆகலைன்னா பெல்ட்டு தான் செக் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ பார்க்கலாம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட வந்து ரெண்டு கைண்ட் ஆஃப் புது பேட்ரி தான் இது. ஸோ இதை நம்ம வந்து போட்டு பார்க்கலாம் ஒர்க் ஆகுதான்ட்டு. Okay, fine. Moment of truth, work ஆகுதா இல்லையா? ப்ளே ப்ரெஸ் பண்ணுவோம். ஒர்க் ஆகவில்லை. ஒரு தடவை பேட்டரியை க்ளீன் பண்ணி போட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க் ஆகவில்லை. ஸோ பெல்ட் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து நீ கழட்டி இதை பெல்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதை செக் பண்ணலான்னு பார்த்தா அதுவே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நான் காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? உள்ளே பிஞ்ச் ரோலரும் சுற்றுது, இதுவும் சுற்றுது. ஸோ நம்ம வந்து cassette போட்டு பார்க்கலாம் ஒர்க் ஆகுதான்ட்டு, ஐ மீன் சாங் வருதான்ட்டு. ஓகே, ஸோ நம்மக்கிட்ட வந்து ஒரு cassette இருக்குது, இதை போட்டு பார்க்கலாம்.
உள்ள ஏதோ ஒரு ஸ்டிக்கர் இருக்குது. ஓகே, ஓடுது. நம்ம வந்து ஆடியோ ஹெட்ஃபோன் ஜாக் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக கேட்குதுங்க. இது எப்படி மைக்கில் காட்டுறதுன்னு தெரியலையே, இருங்க காட்டுறேன் நான். கேட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்கு, செமங்க. பேஸ் எஃபெக்ட்லாம் பார்க்கலாம். அல்டிமேட்டுங்க. ஐயோ, இது காப்பிரைட் வர, அதனால நான் உங்களுக்கு எப்படி காட்டுறதுன்னு தெரியல, நான் காட்டுறேன். பரவாயில்ல, பெல்ட் சேஞ்ச் இல்லை, நல்லாவே ஓடுதுங்க. Super subscriber, you are lucky, working super. Friends, நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து இந்த பேனசானிக்கோட micro cassette recorder model number வந்து பார்த்தீங்கன்னா RN105. Okay, so இதில் வந்து என்ன பெரிய பிரச்சனைனா இந்த டோர் வந்து உடஞ்சி போயிருக்கு. ஓகே, பட் ஓப்பன் ஆகுது. உள்ளே வந்து ஓகே தான், சூப்பர் டூப்பர்னு சொல்ல முடியாது, ஓகே தான். ஹெட் கண்டிஷனில் நல்லா தான் இருக்குது. டோர் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்குது. பட் கலண்டெல்லாம் வரல, சரியா? ஸோ இது வந்து cassette போட்டால் நம்மளுக்கு நார்மலாக இருக்க போகுது. அண்ட் பாட்டமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2 ஸ்பீடு கொடுத்துருக்காங்க. ஓகே, டிசி இன்னும் கொடுக்கலாம், 3 வோல்ட் டிசி இன் கொடுக்கலாம். அண்ட் வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது, மானிட்டர் இருக்குது. ஸோ இதை இயர்ஃபோன் ஜாக் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது டோருக்கு மட்டும் லாக் வந்து இது உடஞ்சனால லாக் இல்லை போல். ஸோ இது இப்படியே தான் இருக்குது. அண்ட் இங்கே மைக் வருது. So record forward, fast forward எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, மற்றபடி இது எதுவும் இல்லை. ஸோ நம்ம வந்து இப்போது ஒரு cassette போட்டு நம்ம கேசட்டு பேட்ரி போட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓடுதான்ட்டு. ஸோ பேட்ரி கம்பார்ட்மெண்ட் நல்லா இருக்குது, இதில் ஒரு டேமேஜ் எதுவும் இல்லை. நம்ம வந்து பேட்ரி போடுவோம்.
ஓகே, ஸோ பேட்டரி போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ ப்ளே ஆகவில்லை, ஆனால் மோட்ரு சுற்றுது. மோட்ரு சுற்றுற சவுண்டு உங்களுக்கு கேட்காது. நான் வேணா மைக் கிட்ட வச்சுருக்கேன், சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து பெல்ட் இஷ்யூவாக தான் இருக்கணும். நம்ம வந்து இது சின்ன பெல்ட்டுனால இருக்குமான்னு தெரியல. நான் சப்போஸ் ஏதாவது ஸ்பேர் பழைய இதுலேருந்து ஏதாவது கழட்டினது ஏதாவது இருக்கான்னு நான் செக் பண்ணி பார்த்து இதில் வந்து மாட்டி பார்க்குறேன். நான் ஒர்க் ஆயிடுச்சுன்னா சூப்பர். ஓகே, ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் வீடியோவை.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து எப்படியோ நம்மக்கிட்ட லக்கிலி ஒரு பெல்ட் இருந்தது. கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஈக்குவல் சைஸ் தான். ஸோ இது பார்த்தீங்களா எப்படி கண்டிஷனில் இருக்குன்ட்டு. இது வந்து அப்படியே முறுக்கு மாதிரி உடையும் பாருங்க, ஒரு மாதிரி பார்த்தீங்களா, எல்லாம் பீஸ் பீஸாக உடையுது. ஸோ லக்லி வந்து போட்டேன். பட் இதில் வந்து ப்ளே ஆகுது, பட் ரெக்கார்டிங் மட்டும் ஆகுதா இல்லையான்னு தெரியல எனக்கு. நான் இதில் உள்ள ஏற்கனவே அந்த முன்னாடி ஒரு ஆய்வா ஒரு செட்டு மைக்ரோ cassette வாங்கியிருப்பேன் தெரியுமா, அந்த cassette தான் இதில் போட்டிருக்கேன். இப்போ ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். கேட்குதுன்னு நினைக்கிறேன். இது வந்து யூஸ்வலாக இந்த மைக்ரோ கேசட்டில் வந்து வாய்ஸுக்கு மட்டும்தான், ஆடியோக்கு இது கிடையாது. அதனால் குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஹலோ vintage உலகம் நேயர்களே, சப்ஸ்கிரைபர்களே, recording 1 2 3 test 2 3 okay.
Super friends. So இதையும் வந்து fix பண்ணியாச்சு. ஸோ இது வந்து இப்போதைக்கு யாரும் கேட்கல. ஸோ நான் இதை வந்து இன்னும் க்ளோஸ் பண்ணல, நான் ஸ்க்ரூ போடலை. ஸோ சப்போஸ் யாராவது சப்ஸ்கிரைபர் வேணும்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். cassette வராது, வெறும் செட்டு மட்டும்தான் வரும். ஏன்னா இதோட cassette வரல, இந்த cassette வந்து அந்த ஆய்வாக்குள்ளது. ஸோ இது உங்களுக்கு சப்போஸ் எங்கேயாவது cassette சோர்ஸ் பண்ண முடிஞ்சதுன்னா செக் பண்ணி பாருங்கள். இது வந்து இப்போ பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன். டோர் மட்டும்தான் டேமேஜ்டு இந்த இது, பட் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் cassette போட்டிங்கன்னா நார்மலாக ஒர்க் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த ப்ராடக்ட்டுக்கு போகலாம்.
Vintage Ulagam நேயர்களே, சப்ஸ்கிரைபர்களே, recording 1 2 3 test 2 3 okay.
Friends, இதுவும் வந்து நம்ம pallavaram சந்தையிலேருந்து வாங்கினது தான். இதை நான் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன் நான். பட் வியர் அண்ட் டியர் இருக்க தான் செய்யும். ஏன்னா இது வந்து புது செட்டு கிடையாது, இதுக்கு பழைய லேண்ட்லைன் ஃபோன் தான். பட் வந்து ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். இந்த இதெல்லாம் டயல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து இது நடுவில் ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம இந்த கேப்பை கழட்டிட்டு உள்ளே வந்து நம்ம ஃபோன் நம்பர்ஸோ இல்லை ஏதோ வந்து நம்ம இதில் வைக்கலாம். ஸோ முன்னாடியெல்லாம் நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி வந்து நடுவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் இப்போ வர இந்த டைப் மாடல் ஃபோனில் வந்துட்டு இந்த நடுவில் கேஸ் மட்டும் எப்படியாவது உடஞ்சிருக்கு இல்லை காணாமல் போயிருக்கு. இதோட இருந்ததுன்னா மேபி ரேட்டும் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தான் பார்த்துருக்கேன். ஸோ லக்கிலி இன்றைக்கி தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு இதில் ஃபுல் எல்லாமே இருக்கிற மாதிரி கிடச்சிது ஃபோனு. ஸோ அதனால் இதை வாங்கிட்டேன் நான். இது ஆக்சுவலாக இதில் என்ன நான் உங்களுக்கு கன்வே பண்ணேன்னா, சப்போஸ் சின்ன பசங்க யாரோ பார்த்துட்டு இருக்காங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு இதை சொல்லி காட்டி பாருங்க, அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கான்ட்டு. இது வந்து எப்படி ஒர்க் ஆயிடுச்சுன்றது ஆக்சுவலாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் இந்த மோடில் தான் நம்ம வந்து ஃபோன் டயல் பண்ணி பேசிகிட்டு இருப்போம். அந்த நினைவுகள் வந்து நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ நம்ம இனிஷியலாக வந்து ஃபோன் இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து ஃபோன் டயலிங் சிஸ்டமில் வந்து ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து டோனு, இன்னொன்று வந்து pulse mode. Okay, so pulse mode தான் வந்து நம்ம இனிஷியலாக யூஸ் பண்ணிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா தான் டோன் மோடு வந்தது. ஸோ இதில் வந்து பல்ஸ் மோடுன்றது வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பருக்கும் வந்து ஒரு பல்ஸ் மாதிரி. இப்போது 1ன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு பல்ஸு, 2ன்னு எடுத்துக்கிட்டால் ரெண்டு பல்ஸு, அந்த மாதிரி 0க்கு வந்து 10 பல்ஸ் வந்து வரும். ஸோ அதுதான் வந்து பல்ஸ் மோடுன்றது. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகும்னா, நம்ம வந்து இந்த 1ஐ வந்து இந்த லெவலுக்கு இது வரைக்கும் கொண்டு போய் விட்டோன்னா ஒரு பல்ஸ் போகும். அதே மாதிரி ரெண்டு இதை நம்பர் இங்கே கொண்டு வந்து விட்டா ரெண்டு பல்ஸ் போகும். ஸோ இதே மாதிரி 0 வந்து கடைசியிலேருந்து எடுத்து இங்கே கொண்டு வந்து விட்டோன்னா இது வந்து 10 பல்ஸ் வந்து போகும். ஸோ இந்த 10 பல்ஸ் வந்து உள்ள நம்மளுக்கு சிக்னலாக போய் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சுக்கு போகும்போது அது வந்து அதை நம்பராக கன்வெர்ட் ஆகி அந்த எந்த நம்பரோ அதுக்கு வந்து டயல் பண்ணும். ஸோ இதுதான் வந்து அந்த டைம்லலாம் வந்துட்டு இந்த டயல் பேடை வந்து லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் காலேஜ் ஹாஸ்டல் படிக்கும்போது ஞாபகம் இருக்குது. ஸோ அங்கே வந்து இந்த டயல் பேடை மட்டும் லாக் பண்ணி வச்சுருப்பாங்க, ஏன்னா யாருமே வந்து யாருக்கும் ஃபோன் பண்ணக்கூடாதுன்ட்டு. பட் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இதை எடுத்துட்டு இதில் வந்து நம்ம ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணால் ஒரு நம்பருக்கு மேட்ச் ஆகும். ஓகே, ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி இதை வந்து ஸ்பீடாக நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணணும். ஸோ இப்போ 1ன்னா ஒரு தடவை ப்ரெஸ் பண்ண போகணும், ஒரு 2 செகண்ட் கேப் விட்டு, ஐ மீன் 1 செகண்ட் கேப் விட்டு இப்போ 2 அடிக்கணும்னா அது மாதிரி 2 தடவை ப்ரெஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணாவே டயல் பண்ண ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ இதான் வந்து பல்ஸ் மோடு. பல்ஸ் மோடில் நம்ம லாக் பண்ணி வச்சிருந்தாலும் இந்த மெத்தடில் வந்து நம்ம வந்து டயல் நம்பரை வந்து டயல் பண்ண முடியும். ஓகே, அண்ட் அதுக்கப்புறம் வந்து தான் டோன் மோடு. டோன் மோடுன்றது வந்து ஒரு ஒரு நம்பருக்குமே வந்து ஒரு ஃப்ரீக்வன்சி செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ 1ன்னா ஒரு மாதிரி ஒரு சவுண்டு ஜென்ரேட் ஆகும், 2னா ஒரு மாதிரி ஒரு சவுண்ட் ஜென்ரேட் ஆகும், 3 அந்த மாதிரி ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு சவுண்டு ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த டோனோட ஃப்ரீக்வன்சியை வச்சு அது வந்து நம்பரை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கும். ஸோ டிஜிட்டல் போனதுக்கப்புறமா அந்த டோன் மோடு வந்து பாப்புலர் ஆச்சு. பட் அனலாக்ல இருக்கும்போது இதுதான் வந்து பல்ஸ் மோடு தான் வந்து போயிட்டு இருக்கும். ஸோ அந்த டிரான்சிஷன் பீரியட்ல சில ஃபோனில் வந்துட்டு ரெண்டுமே சப்போர்ட் பண்ணி வந்தது. பட்டன் ஃபோன் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதில் வந்து 1 ப்ரெஸ் பண்ணும்போது நம்ம டோன் மோட்ல இருந்தால் 1 ப்ரெஸ்னா பீப் மட்டும் போகும். அதுவே பல்ஸ் மோட்ல இருந்தால் 2ஓ 3ஓ ப்ரெஸ் பண்ணும்போது 3 தடவை கிகி கிகின்னு சவுண்டு கேட்கும். நீங்கள் காதில் ரிசீவர் வச்சு கேட்டிருக்கலாம். ஸோ இப்படியெல்லாம் வந்து தான் நம்ம வந்து ஃபோன் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ ஸ்டார்டிங்கில் பல்ஸ் மோடு, அதுக்கப்புறமா வந்து பல்ஸு டோனு ரெண்டுமே மிக்ஸ் ஆகி ஃபோன் வந்துருந்தது. அண்ட் இப்போ வந்து ஃபுல்லாக வந்து டோன் மோடு தான் இருக்குது. பல்ஸ் மோடு இருக்கான்னு தெரியல, பட் மோஸ்ட்லி எல்லாமே டிஜிட்டல் ஆனதுக்கப்புறம் டோன் மோடு தான் இருக்குது. ஸோ பசங்க யாராவது பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை காமிச்சு கொடுங்க. ஓகே, ஸோ இப்படி தான் வந்து அந்த டைமில் டயல் பண்ணிட்டு இருப்போம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் 8 9, ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி அதை பார்க்கறதுக்கே வந்து அழகாக இருக்கும். ஓகே, ஸோ பரவாயில்ல, இது நல்ல செட்டு வந்து கிடச்சிச்சு. இதை வந்து இவ்வளோ தான் க்ளீன் பண்ண முடிஞ்சது. இதுக்கு மேலே பாலிஷ் போட முடியுமான்னு பார்க்கலாம். பார்த்துட்டு இந்த இடத்துல வந்து அழகாக ஒரு லோகோ fix பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஷோகேஸ் ஐட்டமாக வைக்கலாம். ஓகே, ஸோ வாங்க நெக்ஸ்ட் ஐட்டம் பார்க்கலாம். நம்மகிட்ட இருக்கிறது ஃபோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா iPhone 4s. இதை வந்து நம்ம சந்தையிலேருந்து தான் வாங்கினோம். பக்கா கண்டிஷனில் இருக்குது, ஒரு ஸ்க்ராட்ச் ஒன்றும் இல்லை. எப்படி வந்து இந்த இதில் போட்டாங்கன்னே தெரியல. ஸோ ஸ்க்ரீன் பாருங்கள், அவ்வளோ கிளியராக இருக்குது. அதே மாதிரி ஃப்ரேமும் பார்த்தீங்கன்னாலும் எந்த டேமேஜ் எதுவுமே இல்லை. இத்தனைக்கும் வந்து இந்த இதெல்லாம் யூஸ்வலாக அழுக்காகும், பட் அதுவும் இல்லை. ஸ்பீக்கர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குது, சார்ஜிங் போட்டும் க்ளீனாக இருக்குது. பேக்கில் வந்து பார்த்தா லைட்டாக ஒரு ஏர்லைன் ஸ்க்ராட்ச் மாதிரி இருக்குது, பட் அதுவும் வந்து பெருசாக தெரியல. ஓகே, ஸோ இதை எப்படியும் வந்து சந்தையில் இப்படி தான் போட்டு வச்சுருந்துருப்பாங்க, அதை ஸ்க்ராட்ச் பண்ணி இதாக இருக்கும். பட் நம்மளுக்கு மேஜர் ப்ராப்ளம் என்னென்னா, இதை வந்து சார்ஜ் போட்டேன் நான். சார்ஜ் போட்டுட்டு இப்போ கண்டிஷன் என்னன்னு பார்த்தா, ஒரு நிமிஷம் இருங்க, இதுதான் கண்டிஷன். ஓகே, நம்மளுக்கு வந்து ஐக்ளவுடு ஆக்டிவேஷன் லாக் வந்து ஆயிருக்கு. ஸோ இது யாரோ இமெயில் ஐடி டியில் ஸ்டார்ட் ஆகி ஜிமெயில்னு முடியுது. ஸோ அவங்களோட அக்கௌண்ட் இருந்தால் தான் இதை வந்து அன்லாக் பண்ண முடியும். பட் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்து எப்படியாவது பைபாஸ் பண்ண முடியுமான்றதை சிஸ்டமில் கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ அது சப்போஸ் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நான் அந்த ப்ராசஸை உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த iPhone 4s நான் ரெஸ்டோர் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அதில் வந்து ஆக்சுவலாக ஒரு இது உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணலான்ட்டு, இது வந்து ஒரு அவேர்னஸாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபோன் வந்து செகண்ட்ஸ் யாருக்கா கொடுக்குறீங்க, சேல் பண்ண போகிறீங்க, இல்லை வெளியே எங்கேயாவது தூக்கி போட போகிறீங்கன்னா இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் ஃபைல்ஸ் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிவிட்டு தூக்கி போடுங்க. ஓகே, ஸோ இந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு லேடி யூஸ் பண்ணியிருக்காங்க, கேர்ள் யாரோ யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் தீபான்னு நினைக்கிறேன். அவங்களோட ஹிஸ்ட்ரியே வந்து இவங்க ஃபோன் ஃபோட்டோஸ்லேருந்து எடுக்க முடியுது. அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணது, அப்புறமா மேரேஜ் fix ஆனது, மேரேஜுக்கு எடுத்த நகைகள், அதுக்கப்புறம் மேரேஜ் நடந்தது, மேரேஜ் முடிஞ்சு அதுக்கப்புறம் வளைகாப்பு, குழந்த அப்படின்ட்டு எல்லா ஹிஸ்ட்ரியும் இந்த ஃபோட்டோஸ் இதில் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இவங்க ரெண்டு பேர் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போல். ஸோ இது வந்து ஜஸ்ட் இந்த ஃபோட்டோ மட்டும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிச்சிட்ருக்கேன். பட் இதுக்கு மேலே எல்லா ஃபோட்டோஸும் இருக்குது. நான் எப்படியும் எல்லாத்தையும் டெலீட் பண்ண தான் போகிறேன். பட் ஒரு ஐடியா என்னென்னா, எப்போவுமே வந்து நீங்கள் உங்கள் ஃபோனை கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஃபார்மேட் பண்ணிட்டோம், இல்லை எல்லாத்தையும் மேனுவலாக டெலீட் பண்ணிட்டோம், நீங்கள் வந்து ஃபோனை கொடுங்க. ஓகே, ஸோ நான் வந்து இந்த ஃபோனை ரெஸ்டோர் பண்ணுறதுக்கு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் இந்த ஸ்க்ரீனை வந்து நான் ரீயூஸ் பண்ண தான் போகிறேன், ஸோ அதை எதுவும் அன்லாக் எதுவும் பண்ண வேண்டாம், அப்படியே கொடுத்துருங்கன்ற மாதிரி கேட்டார். ஸோ அதனால் நான் இதை கண்டினியூ பண்ணல. பட் இதை ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்ததுனால தான் சரி ஓகே ஒரு அவேர்னஸ் மாதிரி க்ரியேட் பண்ணலான்ட்டு. ஓகே, ஸோ யாராக இருந்தாலும் இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்க ஏஐ டெக்னாலஜியில் இந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் கூட மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இவ்வளோ தான் வந்து நான் உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் காட்டலான்ட்டு. ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thank you, bye.